Salem லீ பஜார் பகுதியைச் சேர்ந்த 90 வயது நிரம்பிய தம்பதியர்தான் இந்த வரதராஜுலுவும் ஆதிலட்சுமியும். 50 ஆண்டுகளுக்கு முன்பு இதே லீ பஜார் பகுதியில் வடை, பஜ்ஜி, போண்டா கடையை தொடங்கிய போது இருந்த ஆர்வமும் உழைப்பும் தற்போதும் தொடர்கிறது. Salem மாவட்டத்தில் வர்த்தக மையமான லீ பஜார், செவ்வாய்ப்பேட்டை, சத்திரம் பகுதிகளில் பணியாற்றும் ஆயிரக்கணக்கான மூட்டை தூக்கும் தொழிலாளர்கள், லாரி ஓட்டுநர்கள் மற்றும் அத்தியாவசிய பொருட்களை வாங்க வரும் பொதுமக்கள்தான் இந்த தம்பதி வைத்திருக்கும் கடையின் பிரதான வாடிக்கையாளர்கள். தரமான மாவு மற்றும் எண்ணெயின் மூலம் தயாரித்து விற்பனை செய்யப்படும் இந்த வடை போண்டாவுக்கு எப்போதுமே தனி வரவேற்பு உண்டு. விற்பனை நாளுக்கு நாள் அதிகரித்த போதிலும் அதன் தரத்தையோ அளவையோ சிறிதளவும் குறைக்காததே பொதுமக்கள் இந்த தம்பதியினரின் கடையை தேடி வந்து வாங்கி செல்லும் சூழலை உருவாக்கியது. 25 பைசாவில் தொடங்கிய வடை போண்டா பஜ்ஜி தற்போது 1 ரூபாயாக உயர்த்தப்பட்டிருந்தாலும் அதற்கான வரவேற்பு தற்போது வரை குறையவில்லை.
இங்கே வந்து தாத்தா பாட்டி கடைன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபேமஸ்ஸு. நம்மலாம் இவங்க வயசில் எந்திரிச்சு நடப்போமானே தெரியாது பார்த்தீங்கன்னா. ஆனால் இவங்க ரொம்ப வருஷமாக நியர்லி ஒரு 50 இயர்ஸாக கடை வச்சுருக்காங்க. 25 பைசால ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 1 ரூபா அப்படின்னு வந்து இப்போ வந்து 5-10 ரூபா அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. இருந்தாலும் அந்த ஸ்மைலிங் ஃபேஸோட அவங்க சர்வ் பண்ணுறது, அந்த சுறுசுறுப்பு, இதெல்லாம் நம்ம நிறைய கற்றுக்க வேண்டியதாக இருக்குது.
லீ பஜார் வந்து தொழில் மூட்டை தூக்குறீங்க இருக்கிற இடம், மண்டி லீவ் அந்த இதெல்லாம் இருக்கிற இடம். அங்கே இருக்கிற சுமை தூக்கி தொழிலாளர்கள் சாப்பிட்டு பயன்பெறணும், அவங்களுக்காக தான் நான் நடத்துகிறேன். இது ஒரு பெரிய விஷயம். இந்த காலத்துலேருந்து 1 ரூபாய்க்கு ஒரு மசாலா வடையோ இல்லை போண்டாவோ இல்லை ஒரு பஜ்ஜியோ 1 ரூபாய்க்கு தரங்கிறது சாதாரண இல்லைங்க. அது எப்படி அவர் கூலி கட்டுப்படி ஆகுதுன்னு எனக்கு தெரியல. It's a miracle. Maximum மெதுவடையெல்லாம் வந்து மற்ற கடையில் காலையில் ஒரு டீ கடையில் போய் சாப்பிட்றேன், எண்ணெய் வருதுன்னா எண்ணெய் வருது, தேவையில்லைன்னா எண்ணெய் பிசிக்கிட்டு வருது, அது உடலுக்கு கேடு. இங்கே மெதுவடை சாப்பிட்டாக்க எண்ணெயே அந்த இது இல்லை. அப்போ ஆரோக்கியமான தரமாகவும் குவாலிட்டியாகவும் கொடுக்குறாரு.
வரதராஜுலு ஆதிலட்சுமி தம்பதியினரின் இரு மகன்களும் அவரவர் புதிய தொழிலை தொடங்கி அதில் கவனம் செலுத்தி வருகிறார்கள். இருப்பினும் மகன்களை நம்பி இருக்கக்கூடாது என்பதற்காக 90 வயதை கடந்த நிலையிலும் அயராமல் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
என் பேர் வரதராஜ். 90 வயசு ஆகிப்போச்சு. லீப் ஜாரில் கடை வச்சு ஒரு 40-50 வருஷத்துக்கு பக்கமாக ஆகுது. பலகார கடை தான், போண்டா கடை, வடை, பஜ்ஜி, மிளகா பஜ்ஜி எல்லாமே போடுறோம். நிறையா பலகாரம் வெரைட்டிஸ் போடுறோம். லாபம் இல்லை, லாபம் கிடையாது, அதிக லாபம் எனக்கு கிடையாது. ஏதோ குறைஞ்ச லாபம், குறைஞ்ச லாபத்தில் தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறேன். உழைப்பே உயர்வுன்னு சொன்ன மாதிரி ஏதோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் உழைக்கிறோம். நம்மக்கிட்ட 10 ரூபாய்க்கு வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு வயிறு நிறைஞ்சு போய் மனசார வாழ்த்திட்டு போகணும் அப்படின்னு தான் நான் இந்த தொழிலே பண்ணுறேன்.
இன்முகத்துடன் வரவேற்பதையும் தன்மையுடன் பேசுவதையுமே அடையாளமாக கொண்டிருக்கும் இந்த தம்பதியினரால் கடைக்கு வரும் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்து கொண்டே வருகிறது.
90 வயது நிரம்பிய நிலையிலும் சுயமாக உழைத்து வாழும் இந்த வரதராஜுலு ஆதிலட்சுமி தம்பதியினர் தன்னம்பிக்கை உணர்வுக்கும் விடாமுயற்சிக்கும் சிறந்த எடுத்துக்காட்டாக திகழ்ந்து வருகிறார்கள். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பிரகாஷ் ராஜுடன் செய்தியாளர் SK Kannan.